அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸல்லாஹ அன்னா முஹம்மதம் மாஹு அஹ்லுஹு, ஜஸல்லாஹ அன்னா முஹம்மதம் மாஹு அஹ்லுஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி குது பியதிஹி கல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி. இந்த ஒரு தடவை சொன்னால் இந்த சலவாத்தை 1,00,000 நன்மையாம். ரசூலா வந்து ஆயிஷாமாக்கு சொல்லி கொடுத்ததான். மறுபடியும் சொல்லித்தரேன் கேட்டுங்க. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி குது பியதிஹி கல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி யா ரசூலுல்லாஹி. அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, முதல்ல தலாயில் ஹைரா நம்ம ஓதிக்கிடுவோம். அப்போ ரசூலாவுடைய ரமத்தும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். சரி, போன தடவை என்ன பார்த்தோம்? ரசூலா மேலே சலா சொல்வதை மறந்தவர் சுவனத்தின் பாதையை தவற விட்டவர். சுவனம்னா என்ன? சொர்க்கத்தின் பாதையை தவற விட்டவரா. மறப்பது என்பதும் விடுவது என்பதும் ஒன்று தான் அப்படின்னு யார் சொல்கிறா? ரசூலாவே சொல்கிறாங்களாம். சரி, அப்புறம் எனவே சலவாத்தை விடுபவர் சுவனத்தின் பாதையை தவற விடுபவர் எனும்போது என் மீது சலவாத்து சொல்லுபவர் சுவனத்தின் பாதையில் செல்பவர் ஆவார். அப்போ ரசூலா சலவாத் சொன்னால் என்ன செய்வோமா? சுவனத்தில் பாதையை அல்லாஹ் நமக்கு தந்துடுவானா. ரசூலாவும் தருவாங்க, அவங்க சப்பாத்து செய்வாங்க. சப்பாத்துனா சிபாரிசு. சரி, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள், முகமதே, உமது சமுதாயத்தில் ஒருவர் உன் மீது சலவாத்து கூறினால் அவர் மீது 70,000 மலக்குகள் சலவாத்து சொல்கிறார்கள். பார்த்துக்க, ஒரு தடவை நம்ம சலவாத்து சொன்னால், ஒரு ஸல்லல்லாஹு அலா முகமதா இருந்தாலும் சொல்லலாம், தெரியாதவங்க மனப்பாடம் பண்ண முடியாதவங்க அது சொல்லலாம். அந்த ஒரு தடவை சொன்னால் என்ன ஆகுமா? 70,000 மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்களாம்? நம்ம மேலே சலவாத்து சொல்கிறாங்களாம். மலக்கள் சலவாத்து சொல்கின்றாரோ அவர் சுவனவாசியில் உள்ளவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் என் மீது அதிகம் செலவாத்து கூறுபவர் சுவர்க்கத்தில் உங்களில் நிறைய மனைவிக்குள்ளாவர். அதில் நம்ம போவேணாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கப்பட்டுள்ளது, எனக்குரிய மரியாதையை செலுத்துவதற்காக எவர் என் மீது செலவாத்து சொல்கிறாரோ. இப்போ நம்ம ரசூலாக்கு செலவாத்து சொன்னதுனால நமக்கு இவ்வளோ பதவியும் எல்லாம் தரான். ஆனாலும் அது வந்து நம்ம ரசூலா செலவாத்து சொல்கிறனால அவங்களுக்கு மரியாதை செய்கிறதான்.
அவரது சலாத்திலிருந்து அல்லாஹ் ஒரு மலக்கை உண்டாக்குகிறான். இன்னும் கேளுங்க. அவரின் ஒரு இறக்கை கிழக்கு திசை வரையும் மற்றொரு இறக்கைனா அந்த பறக்கிற இறக்கை மேற்கு திசை வரை நீண்டும் அவரது இரு கால்கள் 7000 பூமியிலும் கழுத்து அரிசில் சேர்ந்திருக்கும். அல்லாஹ் ஜல்லதாலா அவரிடம் கூறுவான், எனது நபியின் மீது அவர் சலவாத்து கூறியது போல அவர் மீது நீவீர் செலவாத்து கூறுவீராக. அம்மலக்கு கியாமத்து நாள் வரை செலவாத்து கூறியவராகவே இருப்பார். பார்த்துங்க, நம்ம ஒரு தடவை செலவாத்து சொல்கிறதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மலக்கை கிழக்குக்கு மேற்கு உண்டாக்குவானா. அவங்க ரெக்கை, அவங்க கால், அவங்க கழுத்து எல்லாம் நீண்டு இருக்குமா. அப்போ அல்லாஹ் சொல்வானா, என்னுடைய ஹபீபு மேலே யார் செலவாத்து சொல்கிறாங்களோ அவங்கள நீ கியாமத்து நாள் வரையும் செலவாத்து சொல்லிட்டுன்னு சொல்லுவானா அல்லாஹ். கியாமத்து நாளில் ஹவுலுல் ஹவுசருக்கு என்னிடம் சிலர் வருவார்கள், என் மீது அதிகம் செலவாத்து கூறுபவர்கள் என்பதன்றி அவர்களை நான் அறிந்திருக்க மாட்டேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்ம ஹவுசரில் நம்ம ரசூலாக்கு வந்து அல்லாஹ் வந்து அந்த தடாகத்தை கொடுத்துருக்கான். யாரும் எந்த நம்பிக்கையுமே அதை கொடுக்கல. அதில் வந்து நம்ம தண்ணி குடித்தோம்னா என்ன ஆகும்? ஒரு தடவை நம்ம ஒரு முடக்கு தண்ணி குடித்தோம்னா 70,000 வருஷத்துக்கு தண்ணி தாகம் எடுக்காதான். நம்ம அப்படி தான் அந்த மகசூலில் இருப்போம். என்னடா 70,000 வருஷம்னா நீ சொல்கிறேன்னு என்ன கேட்காதீங்க. அதனால சலாத் சொல்லுங்கள், சலாத் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், சொல்லிக்கிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்னைக்கு நம்ம அது பாக்கியத்தை அல்லாஹ் ரசூல் இல்லை நம்ம எல்லாருக்கும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் கிடைக்க கிருபை செய்யட்டும். ஆமீன் செய்யட்டும். ஆமீன் ஆமீன் ஆமீன். நான் ஆமீன் சொன்னால் நீங்களும் கேட்கும்போது ஆமீன் சொல்லுங்கள். சலாத் சொன்னால் நீங்களும் சலாத் சொல்லுங்கள். மற்ற நான் அவ்லியாக்கா நான் அபிமார்கள் பேர் சொன்னால் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நான் சொன்னால் நீங்களும் சொல்லி பழகுங்க. யாரோ மாதிரி உட்காராதீங்க. நம்ம யாரோ மாதிரி இல்லை, நம்ம ஈமான் கொண்டவங்க, முஸ்லீமானவங்க. நம்ம என்ன செய்யணும்? அதை கடைப்பிடிக்கணும். சரி, இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். நான் என்ன சொன்னேன்? தொழுகையை வந்து யாரும் தொழுகை கெடுக்காதீங்க. நம்ம வந்து என்ன செய்ய, நமக்கு ஒன்றும் தெரியல வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறோம்? சில பேர் என்ன செய்கிறோம்? தொழுகாமல் இருக்கிறோம். நான் என்ன சொன்னேன்? எது தெரிஞ்சிட்டோ அதை வச்சு நீங்கள் தொழுவுங்க. எது தெரிஞ்சுன்னா என்ன? இப்போ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் கூட ஒருத்தருக்கு தெரியும், ஒருத்தருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வே தெரியலேன்னு வைங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் சொல்லி கூட தொழுவுங்க. ஆனால் 5 நேரம் என்ன செய்யணும்? ஒது செஞ்சுட்டு அந்த நேரத்தில் எல்லாம் வயசானவங்க தான் இப்படி கோளாறு பண்ணுறது. ஆனால் வாலிப பிள்ளைகளும் இப்போ வந்து ஒரே டிவிலையும் செல்லு நோண்டுறதுலையுமே காலம் தள்ளுறாங்க. நான் எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், வயசானவங்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் சொல்கிறேன். அதனால என்ன செய்யணும்? நம்ம எல்லாருமே தொழுகையில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தொழுகை சரியில்லைன்னா நம்மளை அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிக்க மாட்டான். மலக்குமாரே மன்னிக்க மாட்டான், மன்னிக்க அல்லாஹ் சொல்கிறதான் கேட்பாங்க. அதனால நீங்கள் என்ன செய்யணும்? தொழுகையை வீணாக்காதீங்க. அந்த தொழுகை வீணாக்காமல் இருக்கிறது தான் இன்றைக்கி ஒரு சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் கவனமாக கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி நேற்றே சொன்னேன். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் கேளுங்கள். மூசா நபி காலத்தில் அஸ்ஸலாத்து வசலாம் நான் சொன்னேன்ல, அப்படி நபி வந்து பேர் வந்தால் அஸ்ஸலாத்து வசலாம் நான் சொன்னால் நீங்களும் சொல்லணும். அப்போ காலத்தில் மரத்தில் இரு குருவிகள் அமர்ந்து அல்லாவை வணங்கி கொண்டிருக்கும். இது எனக்கு தெரியும், அதனால் சொல்கிறேன், மூடிட்டே சொல்கிறேன். அந்த குருவிகள் என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு மரத்தில் உட்காந்து யாக்கரா யாக்கரான்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அப்போ அதன் வழியே வந்த மூசா நபி அஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க, ஏன் குருவிகளேன்னு அவங்க மரத்தை பார்த்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த குருவிகள் சொல்லுங்க, நாங்கள் அல்லாஹ் வணங்குறோம். நல்லா கவனித்து கேளுங்க, இது கதை இல்லை, தொழுகை பற்றி உள்ளதை சொல்கிறேன், நான் கேளுங்க. அப்போ யாக்கரா யாக்கரான்னா உங்களுக்கு என்ன தெரியுமா? எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அதுதான் தெரியும், நாங்கள் அதுதான் காலம் பூரா நாங்கள் அதை சொல்லி வணங்குறோம் அப்படின்னு. அப்போ மூசா நபி சொல்லுவாங்க, யாக்கரானா அல்லாஹ் கல்லேன். அல்லா என்னோட அல்லாஹ் கல்லேன்னு இவர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயப்படுங்க. அப்போ நாங்கள் என்ன செய்கிறது, யா கரீம்னு சொல்லுங்க, யா கரீம் யா கரீம் அப்படின்னு சொல்லுங்கன்னா அது என்ன செய்யுங்க, அவங்க சொல்ல தட்டிக்க அவங்க யா கரீம் யாருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அந்த மரத்தை விட்டுட்டு அவங்க என்ன செய்வாங்க, பாதையில் வந்த மரத்தில் தானே அவங்க கேட்டாங்க, அவங்க போயிடுவாங்க. அல்லாட்ட போய் பேசுவாங்க அவங்க. அப்படி ரோட்டில் பாதையில் வரும்போது யார் யார் என்ன கேட்குறோமோ அவங்க என்ன செய்வாங்க, போய் கேட்பாங்க அல்லாட்ட. அந்த ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு நாளைக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா அல்லாட்ட வந்து சேர்ந்துடுவாங்க. இந்த குருவியை இந்த மூசா நபி போனதும் அந்த யா கரீமை மறந்துடுங்க. யாக்கரா தான் நினைவு வரும் அதுகளுக்கு. அல்லல்லா யாக்கரான்னு சொன்னால் அல்லா கல்லேன்னு சொன்னாங்களே, அப்போ நம்ம எப்படி யாக்கரான்னு சொல்லி வணங்குறது அல்லாவே அப்படின்னு என்ன செய்யும்? அப்போ நம்ம அல்லாவை யாக்கரான்னு சொல்ல வேணான்னு ஒத்த காலை தூக்கி வச்சுக்கிட்டு ஒத்த காலில் தூங்கிட்டு இருக்குங்க. அப்போ அல்லா என்ன செய்வான், மூசா நபிட்ட பேசுவான். மூசாவே என்ன செஞ்சீங்க அந்த குருவியலை அப்படின்னு. இல்லை அதுகளை வந்தேன் யாக்கரா யாருக்காரான்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சுக்க. அப்போ யாக்கரானா என்னன்னு தெரியுமான்னு கேட்டேன், எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிச்சுக்க. அப்போ யாக்கரானா அல்லா கல்லேன் அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டுச்சுக்க. நான் யா கரீம் வணங்குங்கன்னு சொன்னேன். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், அது யாக்கரானா என்ன அர்த்தம் தெரிஞ்சோ தெரியல, அது வணங்கிட்டு இருந்துச்சுங்க. நீங்கள் போய் யா கரீம்னு சொன்னது அதுக்கு மறந்துடுச்சுங்க. இப்போ போய் பாருங்கள் அது தூங்குதுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, திரும்பி வரும்போது மரத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொன்ன மாதிரி ஒத்த காலை தூக்கி வச்சுட்டு தூங்குங்க. அப்போ என் குருவியில் என்ன செய்கிறீங்கன்னு கேட்பாங்க இந்த மூசா நபி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ அந்த குருவி சொல்லுங்க, நீங்கள் சொல்லிக் கொடுத்தது எங்களுக்கு ஞாபகம் வரல, அதனால் நாங்கள் என்ன செய்வோம், அல்லாஹ் யாக்கரான்னு சொன்னால் அல்லாஹ் கல்லன்னு சொன்னீங்களே, அதனால் நாங்கள் சொல்லாமல் வணங்காமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது அல்லாஹ் சொன்னால் நீங்கள் யாக்கரானே வணங்குங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டானது அந்த குருவிகளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். அது என்ன செய்யுங்க, யாக்கரா யாக்கரேன்னு அல்லாவை வணங்குங்க. யார்? குருவி.
நமக்கு 6 அறிவு வச்சுருக்கான். குருவிக்கு 1 2 தான் வச்சுருப்பான். ஏன் அப்படின்னா 1 2னா என்ன, ஒன்று ஆசை இருக்கும், ஒன்று இன்னொன்று போகாமல் இருக்கும். இது ரெண்டு தான் அந்த சில ஜீவன்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு கணக்கில் வைப்பான். அதனால் என்ன சொல்கிறேன், நான் என்ன சொன்னேன், ஓயாமல் திரும்ப திரும்ப உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அல்லாஹ் வணங்காமல் யாருமே இருக்காதீங்க. என் சேனலை பார்க்குறவங்க பார்க்காதவங்களுக்கு பார்க்குறவங்க சொல்லுங்கள், இந்த மாதிரி இந்த கதையை சொல்லுங்கள். கதையை சொல்லி நீங்கள் வணங்காமல் இருக்காதீங்க. அந்த நேரத்தில் உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியாது தமையும் செய்யுங்க. தமைங்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க. நான் ஒவ்வொரு நேரம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதை சொல்லிக் கொடுத்து அவங்கள என்ன செய்யுங்க, வீட்டில் உள்ளவங்களை அவங்கவுங்க வீட்டில் உள்ளவங்களை அவங்கவுங்க வணங்க செய்யுங்க. நம்ம ஏதோ வணங்குறோம், நமக்கு என்ன, அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க டிவி பார்க்குறாங்க, அவங்க கதை பேசுகிறாங்க, நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்களா, நீங்கள் பொடுபோக்காக இருக்காதீங்க. உங்களுக்கும் கேள்வி உண்டு. ஏன்னா அப்போ உன்னை மட்டும் நரகத்திலிருந்து காப்பாற்றினிய, உன் குடும்பத்தில் உள்ள உன் அம்மா, பெரியம்மா, சின்னம்மா, தாதி, நானா அப்படி உள்ளவங்களெல்லாம் நீ பார்த்தியா, உன் பிள்ளைங்களை பழக்கினியா அப்படிலாம் நல்லா கேட்பான். யாரையுமே சும்மா விட மாட்டான். ஏன்னா அவனுக்கு என்ன வேலை இருக்குது, அதனால் எல்லாமே கேட்பான். குழந்தைங்கள நீங்கள் தொழுகும்போது நிற்க வச்சு உங்கள் பக்கத்தில் அது பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைன்னு சொல்லி தட்டி கழிச்சிடாதீங்க. அது அசருக்கு வந்துருங்க. டியூஷன் போகிற பிள்ளையா இருந்தால் போயிட்டு வந்த பிறகு இசாவுக்கு பழக்குங்க. எப்படியோ இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கக்கூடாது, நீங்கள் தான் அதை முயற்சி பண்ணி என்ன செய்யணும், அதுகளை பழக்கி அதுகளையும் தொழுக வைக்கணும். இப்போவே சின்ன பிள்ளையில சொல்லி கொடுத்தா அப்படியே ஆணி பதிஞ்ச மாதிரி மனசில் என்ன செய்யும், பதிஞ்சிரும். ஏன்னா என் வீட்டில் என் பேத்தியுடைய மயங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து அதுங்க இப்போ தானாக தொழுகிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் என்ன பொடுபோக்காக இருக்கக்கூடாது. சரி இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த குருவியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்களே அதை வந்து என்ன செய்யணும், வணங்கிக்கிறணும். அப்புறம் இந்த சித்தாள் வேலை பார்க்க போகிறாங்க பாருங்கள். நம்மளாம் வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். தின்னுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு நல்லா வசதியாக சாப்பாடு கிடைக்கும். சித்தாள் வேலை பார்க்குறவ ஏன் போகிறா பொம்பளை? அவள் குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறக்காண்டி, அவள் பிள்ளைகளை புருஷனை காப்பாற்றுறக்காண்டி போகிறா. அவளை கூட அல்லாஹ் விட மாட்டானா. எல்லாம் என்ன கேட்பானா, நீ 1க்கு 2க்கு போனீல, சாப்பிட்டீல, அந்த நேரத்தில் அந்த இடத்துல துணியை விரித்து ஏன் தொழுகலேன்னு நல்லா கேட்பானா. அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, அல்லாஹ் விடுவானா என்று நினைத்து பார்த்து எவ்வளோ காலம் உலகத்தில் இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு நாள் மூத்து வரும், வந்தே தீரும். அல்லாஹ்வுடைய கோபப்பாதை மிகவும் கொடியதான், தண்டிப்பதில் மிக்க மிக்க கடினமானவனாம். புரிந்து தொழ ஆரம்பிங்கள், தொழுது மன்னிப்பு கேளுங்கள். 70 தாய்க்குள்ள உள்ள உள்ள அன்புள்ளவன் அவன். கடல் நுரையை போல இருந்தாலும் பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கக்கூடியவன். ஆனால் தண்டிப்பது மிக்க கொடியவனான். அதனால் நமக்கு ஒரு தாய்க்குள்ள அன்பு தான் கொடுத்துருக்கான், 70 தாய்க்குள்ள அன்பு அவன் வச்சுருக்கான். அதனால் நம்ம வந்து மனம் உருகி, அல்லாஹ் எனக்கு எதுவும் தெரியலை, இவ்வளோ காலம் நான் தெரியாமல் இருந்துட்டேன், இந்த அம்மா இப்போ சொன்னாங்க, நான் எனக்கு தெரிஞ்சுதான் நான் வணங்குறேன் அல்லான்னு என்ன செய்யுங்க, மன்னிப்பு கேட்டு தொழுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஒரு இடத்துக்கு நாம் போயிடுறோம் பாருங்கள். அப்போ என்ன செய்யறது? ரொம்ப பேர் பொழுதுபோக்காக விட்டுறது. ஒரு இடத்துக்கு போகணுன்னா என்ன செய்வாங்க? போகும்போதும் லொகர் தொழுக மாட்டாங்க, நேரம் சொல்லிட்டு வந்துடுவாங்க, அசர் தொழுக மாட்டாங்க, மகரியும் தொழுக மாட்டாங்க. இப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்காதீங்க. போகும்போதே மணியை பாருங்கள். அப்போ என்ன செய்யணும்? இப்போ நம்ம யாரும் ஃப்ளைட்டை போய் பிடிக்கிறவங்களாம் நாட்டில் ரொம்ப பேர் இல்லை. எல்லோரும் பஸ்ஸுலையும் ட்ரெயின்லையும் அதில் தான் போவோம். அப்போ என்ன செய்யணும்? கொஞ்சம் நேரம் இருக்குன்னா ஒரு 4 ரக்காத்து பரல தொழுதுகிட்டு, இப்போ குல்வல்லா 3 தடவை ஓத முடியும். ஒரு தடவை ஓதிட்டு என்ன செய்யணும்? தொழுதுட்டு நம்ம போகணும். அப்போ வரும்போது என்ன செய்யணும்? மணியை பார்க்கணும். மணி இல்லைன்னா யார்கிட்டயாவது கேட்கணும். அப்போ என்ன செய்யணும்? அசருக்கு நேரம் இருக்கா, இங்கே தொழுதுட்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்லி அதில் கவனமாக இருங்க. ஏன்னா தொழுகை தான் நமக்கு மண்டையடி வரும் கபரில். மொதல் வீடே நமக்கு கபர் தான். அதனால் அதில் கவனமாக இருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா அதை வந்து கலா செய்தால் வெண்ணி தண்ணிக்குள்ளே முக்கி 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 எடுப்பான். வெண்ணி தண்ணின்னா எப்படி கொதிக்கும்? நம்ம வீட்டு அடுப்பில் உள்ள நெருப்பு இல்லை, அல்லாட்ட இருக்கிற நெருப்பு 70 நெருப்பு, 70 தண்ணியில் கழுவாத நெருப்பு. நமக்கு துனியாவில் கொடுத்துருக்க நெருப்பு 70 தண்ணியில் கழுவுன நெருப்பு கொடுத்துருக்கான் அல்லா. அதனால் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், புரிஞ்சுக்குங்க. அப்புறம் குரான் ஓதும்போது சைத்தான் என்ன செய்வான்? விடமாட்டான். அல்லாவிடம் எல்லா எதுவும் கேட்டு பயனற்ற வணக்கத்தில் காப்பாற்றலான்னு ஹஸ்பண்டல்லா நியமன் வைக்கணும்னு சொல்லி, அல்லாஹ் நான் இந்த குரானை ஓதுறேன், எனக்கு நீ ஏற்றுக்கல வணக்கத்தை கொடு அல்லான்னு சொல்லி கேட்டு சொல்லிடணும். அப்போ நம்ம குரானை ஓதும்போது இந்த விரலை களிமா விரலை வச்சு ஓதுனோம்னா அப்போ கொஞ்சம் சைத்தான் என்ன செய்வான்? நம்ம மனசில் துனியோட நினைவை உண்டாக்காமல் இருப்பானாம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிறேங்க இடையில இடையில. அப்புறம் ரொம்ப பிடித்தமான வார்த்தை அல்லாஹ்க்கு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் ரொம்ப பிடித்தமான வார்த்தை. இது எப்படி எனக்கு தெரியும்னா, ஒரு நாள் 3 மணிக்கு ஃபோன் வருது. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா நான் ரூமில் தனியாக இருப்பேன். எந்த சின்ன சத்தம் கேட்டாலும் நான் பொம்பளை தானே, வயசானவ தானே, பயப்படுவேன், என்னடா அந்த சத்தம் வருது அப்படின்னு. அப்போ என்னென்னா ஒரு ஆளுங்க ஃபோன் பண்ணுறாரு. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. எப்படிம்மா இருக்கீங்கன்னு கேட்டார். இன்ஷால்லா நான் நல்லா இருக்கேன் அப்படி இன்ஷால்லா சொல்லிட்டேன். ஆனால் அவர் என்ன சொன்னார்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், நான் முதலே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அது வந்து கியாம நாள் வரையும் அந்த அல்ஹம்துலில்லாஹ் வரும் அப்படின்னாரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் யாரும் என்ன கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன்னு சொல்லுவேன். உங்களை வந்து யாரும் கேட்டால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கேன்னு சொல்லுங்கள், நான் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அல்ஹம்துலில்லாஹ்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தான வார்த்தை. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்ன, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு அர்த்தம், தமிழில் அர்த்தம் அதுதான். அதனால் அவனுக்கு அந்த வார்த்தை அவனுக்கு பிடிக்கும். சரி, அப்புறம் வந்து நான் சொன்னேன்ல, இந்த சேரில் உட்காந்தான் தொழுகிறேன், பகலும் ரவும் உட்கார்றேன். அப்போ என்ன செய்யும்? சில நேரங்களில் இடுப்பில் வலி எடுக்கும். அப்போ நான் என்ன செய்வேன்? இப்படி பார்ப்பேன் மேலே, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவேன். அந்த வலி என்ன செய்யும்? அப்படியே லைஸாக குறைஞ்சிடும். அதனால் என்ன நடந்தாலும் என்ன, ஒரு தலைவலி வரும், வகுத்த வலி வரும், ஒரு நல்ல செய்தி வரும், ஒரு கெட்ட செய்தி வந்தால் கூட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். அதனால் அல்ஹம்துலில்லாஹ்க்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை சொல்கிறத விட்டுறாதீங்க.
அப்புறம் அந்த வழி திறந்து போய்விடும், வணங்க முடியாது. சைத்தான் தூக்கத்தை கொடுத்து விடுவான். நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழகுங்கள், உங்களுக்கும் இந்த அனுபவம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி, இது போதும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், எந்த விஷயமாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். வாய்க்கு வந்து அல்லாஹ் எந்த வேலையும் வைக்கலை. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறதுல நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்போ காலையில் எந்திரிச்சாலே என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ்னு முதல்ல சொல்லணும். சல்வாத் சொல்லணும். சல்வாத் சொல்ல மறந்துட்டால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி தான் எந்திரிக்கணும். சரி, காசாட்டு மட்டும் மக்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. பாலஸ்தீன மக்களுக்கு துவா செய்யுங்க. அவங்களை போரை நிறுத்தி கூட அல்லா, அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை மன்னிச்சிடல்லா, முன்னோர் பின்னர் செய்த பாவத்தை மன்னித்து அவங்களுக்கு நிம்மதி அமைதி கூட அல்லா. எல்லா அடிப்படை வசதின்னு என்ன, தண்ணி கூட இல்லை, தூங்க இடம் இல்லை, படுக்க பாய் இல்லை, பாத்ரூம் பெண்கள் போகிறதுக்கு வழி இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது என்னத்தினால அல்லாஹ் இன்னும் நீடிக்கிறான்னு என்னன்னு தெரியல. ரசூலாட்டெல்லாம் நான் சொல்லிட்டேன், நீங்களும் துவா செய்யுங்க பாபா அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஒவ்வொரு தொழுகையிலையும் நான் ஒரு நாள் உங்களுக்கு அந்த துவா சொல்லி கொடுத்தேனே. என்ன சொல்லி கொடுத்தேன்? ரவுலா சரி வாசலில் நான் நிற்கிறேன் பாபா, நேரு வழி காட்டுறவங்க நீங்கள் தான், நாங்கள் உலகத்தில் வெறும் நெருக்கடிக்கு உள்ளாகிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அதை எல்லாத்தையும் அவங்கள்ட்டையும் சொல்லி நீங்களும் துவா செய்யுங்க பாபா நான் கேட்பேன். அதனால் நீங்களும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான நான் துவா செய்கிறேன். அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். சர்ப்ரைஸ் ரொம்ப பேருக்கு பண்ண தெரியல, வீட்டில் உள்ளவங்களை வச்சு சொல்லி எப்படி செய்யணும் பண்ணிங்க. அது ஒரு தடவை தான் செய்கிறது. அப்புறம் நான் அந்த பேசுகிறத எதுவும் கேட்கணுன்னா திரும்ப திரும்ப போடும்போது லைக் பண்ணுறதுன்னு இருக்கும். லைக்னால் எப்படி போட, எதை தொடணும் அப்படின்னு கேட்டு அந்த எவ்வளோ தடவை நீங்கள் எத்தனை தடவை போட்டு போட்டு கேட்குறீங்களோ அப்போ அந்த நேரமெல்லாம் நீங்கள் தொட்டிங்கன்னா என்ன ஆகும், அப்போது உங்களுக்கு நன்மை கிடைக்கும், எனக்கு நன்மை கிடைக்கும். சரி, எனக்கான துவா செஞ்சு நீங்கள் உங்களுக்கான துவா செஞ்சு உங்களுக்காக நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா உயிருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்த ரஹமா நம்மளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கட்டும், நல்ல ஆப்பியத்தை கொடுக்கட்டும், நல்ல ஹிதாயத்தை கொடுக்கட்டும், நல்ல இல்மை கொடுக்கட்டும், இக்லாஸை கொடுக்கட்டும், அறிவை கொடுக்கட்டும், பாவ மன்னிப்பை கொடுக்கட்டும். அப்படி இன்னொன்று சொல்கிறேன், நான் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை பாடம் சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப பேருக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியுங்க, தெரியல. இருந்தாலும் கொஞ்சம் திக்கி திக்கி ஓதுறவங்க, கொஞ்சம் புரியாதவங்க அவங்கெல்லாம் முதல்ல இருந்து கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு நல்லா இன்ஷால்லா ஈஸியாக புரியும். ஏன் அப்படின்னா நான் ஈஸியாக தான் சொல்லி கொடுக்குறேன். அதனால் ஏன் அப்படின்னா ஆலிம்கள் வந்து அப்படி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ அலிஃப் பேட்டை இதை ஜீம் அப்படி சொல்லி கொடுப்பாங்க வரிசையாக.
நான் அப்படி சொல்லி கொடுக்க மாட்டேன். அப்படி சொல்லி கொடுத்தாலும் கூட கேட்பேன். ஏன் அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்க ஆனா அவனா ஈனா ஏனா ஊனா ஓனாங்குங்க. எதுமா ஆனான்னு கேட்டால் ஏனாவில் தான் கை வைக்கிங்க. அப்படின்னா என்ன தெரியலன்னு அர்த்தம். அது குருட்டு பாடம். அதனால் நான் குருட்டு பாடம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம பெண்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறணுமோ அப்படியெல்லாம் எந்தெந்த வார்த்தையை வச்சு சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படிலாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் தெரியாதவங்க நான் பாடம் இப்போ திங்கக்கிழமை திங்கக்கிழமை போடுறேன். அதை பார்த்து நீங்களும் ஒதுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். சீக்கிரமாக ஒதுக்கிட்டு இந்த வர்ற நோம்பு நாளையில் நம்மளும் குரான் ஓதுவோம். ஒரு எழுத்துக்கு 10 நன்மை இல்லை, சில நேரம் 7 நன்மை, சில நேரம் 10 நன்மை, சில நேரம் 70 நன்மை, சில நேரம் 700 நன்மை கொடுப்பான் அல்லாஹ். அந்த குரானுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. ஏன்னா அல்லாவால் இறக்கப்பட்ட குரான் அது. அந்த அல்லாவால் இறக்கப்பட்டாலும் ரசூல்லாக்காண்டி இறக்கப்பட்ட குரான், உம்மி நபிக்காண்டி குரான் இறக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. உன்னுடைய நபிக்கு இறக்கப்பட்ட குரானில் நீ நாடியவருக்கு நான் நல்வழி காட்டுவேன்னு சொல்லி என்னுடைய அவராத் கிதாப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்க என்ன ஓதிக்கிறங்க, குறை சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. இந்த ஜே அலிபு பே இதே தே இதேன்னு இருக்குல்ல, அந்த தேன் தான் நாங்கள் சொல்லுவோம். எனக்கு அப்படி தான் அல்லாவும் சொல்லி தந்தான்னு வைங்க. அல்லா தானே எனக்கு உஸ்தாது. ஒரு சில ஊரில் சேன்னு சொல்லுவாங்க, அப்படி எனக்கு சொல்ல தெரியாது. எனக்கு அதை நீங்கள் விட்டுட்டு நான் சொல்லிக்கிறது நீங்கள் சொல்லிக்கிறீங்க. ஏன்னா ஒரு ஆள் அது யாருன்னு தெரியல, உங்களுக்கு உச்சரிப்பு சரியில்லை. நாங்கள் அழிவு பேர் தான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளே உச்சரிப்பு சரியில்லையா? இன்னும் லாது இருக்குது, தோ இருக்குது, லோ இருக்குது, ஐன் இருக்குது, ஹொயின் இருக்குது, எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது உச்சரிப்புக்குள்ள வார்த்தைகள். அதனால் அந்த வார்த்தை நான் அப்படி சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லி பழகுங்க. சரி இன்ஷா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வ அல்லாம ரப்பனா ஆத்தினா பித்தினியா ஹசனத்தன் வஃபில் ஆகிரி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையீதி யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிஹி கல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி. இதை தந்தா ஒரு தடவை சொன்னால் 1,00,000 நன்மையா ரசூல்லா ஆயிஷாமாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. மறுபடியும் சொல்லித்தரேன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிஹி ஹல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துகு வ மகஃபிரத்துகு வ ஆஃபியத்துகு வ சலாமத்துகு. இதையும் பழக்கிறங்க. ஆமீன்.